நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். சப்ஸ்கிரைப் tilak.
நானும் பார்க்கிறேன், சதா லட்சியங்களையே பேசிக்கொண்டு. போகட்டும், இதில் புண்படுத்த எதுவும் இல்லையே. நாம் பிள்ளையை பெற்றவர்கள், நம் ஆசைகளுக்கு இணங்கித்தான் பெண் வீட்டார் பொறுப்போடு செய்து முடிக்க வேண்டும்.
அதல்ல அமைச்சர் சுமந்திரரே, அப்படி என் வாயால் மகாராஜா ஜனகரிடத்தில் என் அதிகார தோரணையை காட்டுவது அழகல்ல. நான் பிள்ளையை பெற்றவன், அவர் பெண்ணை பெற்றதற்காக மிரட்டுவதா? ராமன் ஒரு கணம் என்னை பிரிந்திருந்தாலும் அதை தாங்க முடியாமல் நான் தவித்த தவிப்பு நானே அனுபவப்பட்டிருக்கிறேன். பாவம் ஜனகர் தான் பெற்ற செல்வங்களை புகுந்த வீடு அனுப்பி வைக்கப் போகிறார். அவர் மனதில் வீசும் புயலை நான் தான் அறிவேன்.
இப்படி பிறர்படும் துன்பங்களை தன் துன்பமாக மதிக்கிறீர்கள். பரிவு உணர்ச்சியில் பாராளும் மன்னவர் என்பதையே மறந்து ஜனகர் போக அனுமதிப்பார் என்ற நினைப்பில் இத்தனை நாளும் ராஜ்யத்தை விட்டிருப்பது உசிதமாகப்படவில்லை.
ஐயா பெரியவரே, சீக்கிரம் சீக்கிரம் நடக்கட்டும். கண்டிப்பாக இன்று புறப்பட போவதாக கேள்வி.
தெரியுமையா, போக வேண்டியது உறுதிதான். அப்படி போவது ஜனக மன்னர் சரி என்றால் தான்.
எவ்வளவு நாளாக மன்னர் தசரதர் புறப்பட நினைத்தாலும் நமது மன்னர் இருக்கிறாரே, அதுதான் ஜனகர், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி பயணத்தை நிறுத்தி விடுகிறார்.
என்னையா பேசுகிறீர்கள்? யாருக்கும் தன் மகளை அனுப்புவதென்றால் வேதனை இல்லாமல் இருக்காதையா.
அட, பெண்ணை பெற்றால் இதே கதைதான். ஒவ்வொருவருக்கும் பிரச்சனை. அனுப்புவது கடமையாயிருந்தாலும் அன்பு அதை தடுக்கிறது. திருமணம் என்பது சந்தோஷமாக இருந்தாலும் இந்த பிரிவு என்பது உள்ளத்தை பிழிந்து விடுகிறது.
உலகத்தில் இதை மாயை என்கிறார்கள். இந்த பாசம் இருக்கிறதே, அது பெண்ணென்ற வடிவத்தில் பிறந்து நம்மையே.
அதுவும் சீதையைப் போன்ற ஒரு செல்வியை பிரிவதில் அரசர் ஜனகரை போன்ற மகா ஞானியும் கூட இப்படி மாறிவிடுகிறார்.
தங்களைப் போன்ற ராஜரிஷியே பாசவலையில் சிக்கினால் சாதாரண மனிதனின் கதி என்னாவது? மன்னவா, உங்களை பார்த்து இந்த உலகம் ஆசையை அடக்கி ஆன்ம விடுதலை அடைய கற்றுக்கொள்ளட்டும்.
முனிவரே, பற்றற்ற யோகியரும் பணியாத வீரர்களும் மகளை பிரிவதை மட்டும் தாங்க மாட்டார்கள். தன் மரணத்தை கூட தலை தாழ்த்தாது ஏற்றுக்கொள்ள துணிந்தவரும் தன் மகளை பிரிந்திருப்பது என்பது மிக கடினமானது.
அரசே, உங்கள் இதய நிலை எங்களுக்கும் புரிகின்றது. இருந்தாலும் உங்கள் கரங்களால் கன்னிகாதானம் செய்த பிறகு மகள் மருமகளாகிறாள்.
இனிமேல் அவர்களுக்கு அதுதான் வீடு. ஞானப்பழமாகிய தங்களுக்கு இதற்கு மேல் சொல்ல வேண்டிய அவசியமில்லை.
எனக்கு புரிகிறது முனிவரே, எனக்கு புரிகிறது. சதானந்தரே, மகாராணியிடம் சொல்லுங்கள், ராஜகுமாரிகள் புறப்படுவதற்கு ஆயத்தம் செய்யுங்கள் என்று.
விஸ்வாமித்திரரும் சதானந்தரும் செய்தி அனுப்பியிருக்கிறார்கள். மிதிலைக்கரசர் ஜனகர் சீதையை அனுப்பி வைக்கும் ஏற்பாடுகளில் இருப்பதாக. மன்னவா, நீங்களும் மைந்தர்களை ராஜமாளிகைக்கு அனுப்பி வையுங்கள். அவர்களும் விடைபெற்று மனைவியருடன் வரட்டும்.
மதிப்புக்குரிய உங்கள் தந்தையார் இன்று உலகம் புகழும்படி உங்களுக்கு மணமுடித்தார். ஒரு தாய் என்ற முறையிலே உங்களுக்கு சில அறிவுரைகளை தருகிறேன். அது வாழ்க்கையின் மேடு பள்ளங்களை ஒரு பெண் எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதை உங்களுக்கு காட்டும். ஒரு தாய் தர வேண்டிய அறிவுரை இதுதான். ஒரு நங்கைக்கு கணவனை விட உயர்ந்த கடவுள் வேறு யாரும் இல்லை. அவள் தன் கணவனை விட்டு சாதுக்களை, மகாத்மாக்களை, தேவதைகளை, பகவானையும் கூட பூஜிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நங்கையர்களின் முழுமுதற் கடமைகளில் ஒன்று, அவள் தனது சுயநலத்தை தியாகம் செய்து தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு தன் கணவனுக்காக மட்டும் வாழ்வது. அதுதான் அவள் செய்யும் பூஜை, அவளுக்குரிய தவம். சாஸ்திரமும் சொல்கிறது, கணவனின் சேவையை விட வேறெந்த சேவையும் தேவையில்லை என்று. ஒரு பெண் மனம், வாக்கு, உடலால் கற்புடையவளாக இருந்தால் அவளுக்கு யாருடைய வாழ்த்துக்களும் தேவையில்லை. தேவதைகளும் அவளைக் கண்டு அஞ்சும், கடவுளும் கூட அவளுக்கு கட்டுப்பட்டு விடுவார். மாலையிட்டவன் மனம் போல நடந்து அவனுக்கு நிழலாய் இருப்பதுதான் பத்தினி பெண்களுக்கு அழகு. அவள் தன்னுடைய மாமனையும் மாமியையும் தனது பெற்றோராக மதித்து பணி செய்வது அனைத்திலும் முதற்கடமை. இன்றைய மருமகள் நாளைய மாமி, இதை மறக்காமல் இருப்பவள் மனைவி. அறநூல்கள் சொல்கிறது, காவலனிடத்தும் கணவனிடத்தும் சமயமறிந்து பேச வேண்டும். நல்ல விஷயங்களையும் தவறான சமயத்தில் சொன்னால் அதன் விளைவு விவகாரத்தில் முடியும். இன்னும் ஒரு நல்ல அறிவுரை என்னவென்றால், புகுந்த வீட்டை தன் பிறந்த வீடாக மதிக்க வேண்டும். அங்கிருந்து கொண்டு தன் பிறந்த வீட்டு பெருமைகளை பேசவே கூடாது. தன் பிறந்த வீட்டையே மறந்து பெற்றோர்களையும் மறக்கும் அளவுக்கு தன் புகுந்த வீட்டுடன் இணைந்து விட வேண்டும்.
மகாராணி, 4 ராஜகுமாரர்களும் விடைபெறுவதற்காக மாளிகை வருகிறார்கள். மன்னரின் கட்டளை, ராஜகுமாரிகளும் புறப்பட ஆயத்தமாக வேண்டும் என்று.
பிரிவு, பிரிவு.
இவர்களின் தோழியரிடத்தில் சொல், இஷ்டம் போல் அலங்காரம் செய்ய இந்த வாய்ப்பு இனிமேல் இருக்காது.
என்ன இது மிதிலைக்கரசே, என்ன காரியம் செய்கிறீர்கள்? வணக்கத்துக்குரியவர் வணங்குவதா?
என் மீது, இந்த தாசனின் மீது தங்கள் அன்பு நிலைத்திருக்கட்டும் மன்னவா. இவன் ஏதேனும் தவறோ சிரமங்களோ தந்திருந்தால் மன்னித்து விடுங்கள். சீதை, ஊர்மிளை, மாண்டவி, சுருதகீர்த்தி நால்வரும் என் மனதில் இன்னுயிராக வளர்ந்தவர்கள். மாமியார் வீட்டில் அதற்குரிய எல்லைகளை புரிந்து கொண்டு அனுபவப்பட சிறிது காலம் பிடிக்கலாம். இந்த 4 பெண்களையும் உங்கள் பணியாளராக மதித்து உங்கள் திருவடி நிழலில் வாழ வைக்க வேண்டுகிறேன் மன்னவா.
இவர்கள் எங்கள் வீட்டு திருமகள். திருமகளுக்குரிய இடம் திருவடி நிழல் அல்ல, தலையில் வைத்து போற்ற வேண்டும்.
விதேகராஜனே, உலகம் ஒரு திருமகளைத்தான் கண்டிருக்கிறது. தாங்களோ 4 திருமகளை தந்து கோசல நாட்டையே குதூகலிக்க வைத்து விட்டீர்கள்.
இது உங்கள் கனிவை காட்டுகிறது முனிவரே.
தந்தை பெண்ணுக்காக தலைவணங்கத்தான் செய்வான். இந்த நால்வரும் தங்கள் பரிவுக்குரியவர்கள் மன்னரே.
இல்லை மன்னர் ஜனகரே, உங்கள் பெண்களை அயோத்தியின் கண்களாக அழைத்துச் செல்கிறேன். இவர்களை அரசிகளுக்குரிய அணி அலங்காரத்துடன் ராஜாங்க மரியாதையுடன் அனுப்ப வேண்டுகிறேன்.
தாங்கள் உயர்ந்தவர், மகத்தானவர்.
மன்னவா, பயண முகூர்த்தம் நெருங்கிவிட்டது. செல்விகளை அனுப்பி வையுங்கள்.
கணவன் வீடு செல்லவே கண்ணே நேரம் வந்தது. தாய் தந்தை உறவு எல்லாம் தலைவன் வந்ததும் முடிவது. நினைவே நீ நிழலாக நெஞ்சில் மிதந்து வழிந்தாய் நீராய் கண்களில் இருந்து.
தூங்காமல் இருந்துன்னை மார்மீது சுமந்து பாசத்தை பாலாக்கி தந்தவர் வருந்த ஞானியில் ஞானி ஜனகரும் அழுதார் பாசம் பிரிவு துயரம் துயரம் அழுதார் அழுதார்.